நாளைக்கோ நாளான்னைக்கோ எஃப்ஐஆர் அப்படிங்கிறது தெய்வ செயல் மேலே போட தான் போகிறாங்க, தப்பிக்க முடியாது, அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. பட் ஏன் இந்த எஃப்ஐஆர் போட அந்த தாமதம் நடக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும். அந்த தெய்வ செயல் இருக்கான்ல, அவன் ANTICIPATORY BAIL அப்படிங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அமைச்சர்கள்லாம் இதில் உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவன் வந்து கிட்டத்தட்ட இவன் மனைவியவே மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு அனுப்ப நினைச்சான் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எத்தனை மாணவிகளை இவன் ஏமாத்திருப்பான், எத்தனை கல்லூரி மாணவிகள் இவனால் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க, இன்னும் என்னென்ன நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க இருந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இந்த விஷயத்தை கேட்டு கூட நமக்கெல்லாம் கோபம் வரல அப்படின்னா நம்ம வந்து மனிதர்களா இருக்கக்கூடிய அந்த தகுதியவே இழந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நாமளே புரிஞ்சிக்க வேண்டியதாங்க. அரக்கோணம் பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகி தெய்வ செயல் அப்படிங்கிற திமுக நிர்வாகி என்னை கொடுமைப்படுத்துறான், என்னை வந்து சிகரெட்டால சுடுறான், என்னை கடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு 4 மாசமா அவன் கூட வாழ்ந்த மனைவியா வாழ்ந்த கல்லூரி மாணவி ஒருத்தவங்க சென்னை டிஜிபி அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு முன்னாடி வந்து மீடியாவில் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து என்னை மிரட்டி உருட்டி ஏதோ பொய் சொல்லி என்னை 4 மாதத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணான். பட் கொஞ்ச நாள் வரைக்கும் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் இந்த தெய்வ செயல் என்ன பண்ண ஆரம்பித்தான் அப்படின்னா, கட்சியில் இருக்கக்கூடிய மேலே மேலே இருக்கக்கூடிய நபர்கள் கூட என்னை வந்து போயிட்டு பெட்டை ஷேர் பண்ண சொல்லி என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தான். நான் முடியாதுன்னு சொல்கிறப்போ என்னை சிகரெட்டால் சுட்டான், கடிச்சான், வன்கொடுமை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி, கல்லூரியில 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி, அவங்க வந்து மீடியா முன்னாடி சொல்றாங்க. இதை தாண்டி அவங்க போட்டு உடைச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவன் என்னை மட்டும் இப்படி பண்ணலங்க, இதே மாதிரி 20க்கும் மேற்பட்ட பெண்களை இவன் ஏமாத்திட்டு இருக்கான், என்ன மாதிரி இன்னும் நிறைய பெண்களை திருமணம் செஞ்சும் ஏமாத்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த அவங்க மீடியா முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம் அப்படின்னா, உடனடியாக அந்த தெய்வ செயலை வந்து கைது பண்ணுவாங்க. ஏன்னா டிஜிபி அலுவலகத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன் சென்னையில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்துக்கு அவங்க வந்தாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் ஏறி இறங்கியிருக்காங்க. அங்கே எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கல. இவன் திமுக நிர்வாகி அப்படிங்கிறதுனால எங்கேயுமே நடவடிக்கை எடுக்காதனால தான் அந்த மாணவி சென்னைக்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த மாணவி இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, காவல்துறை வந்து தொடர்ச்சியாக வந்து என்கிட்ட விசாரணை அப்படிங்கிற பேர்ல டீம் டீமா மாத்தி மாத்தி வந்து கேள்வி அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 20 பேர் அவனுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த 20 பேரோட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து காவல்துறை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஒரு சிரிப்பா, இதுக்கு சிரிக்கிறதா கோவப்படுறதா அப்படின்னே தெரியல. காவல்துறை பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கிட்ட வந்து தெய்வ செயலை பிடிச்சி உன் போன்ல யாரா நம்பரா இருக்கு, எத்தனை பேரடா ஏமாத்திருக்கா அப்படின்னு பிடிச்சி அடிச்சு கேட்கறது தான் காவல்துறை. அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட மாணவி இருக்காங்களே, நீங்க தானே சொன்னீங்க 20 பேரை வச்சிருக்கான்னு, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க, அந்த 20 பேரோட நம்பரை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அல்பத்தனமான கேவலமான ஒரு விஷயம். அந்த காவல்துறை கிட்டேயே அந்த மாணவி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, காவல்துறை விசாரணைக்கு வரீங்கல்ல, உங்க மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க, சுத்தமா உங்க மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய எஸ்பி ஆஃபீஸ்ல போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன் இந்த தெய்வ செயல் மேல. அப்ப வந்து என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அது சம்பந்தமா சில வீடியோ அப்படிங்கிறத நான் எஸ்பி அலுவலகத்தில் கொடுத்தேன். அந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. பட் அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. நான் அதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டேன். ஆனா இப்போ நான் அந்த எஸ்பி அலுவலகத்தில் கொடுத்த அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ அப்படிங்கிறது dmk ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ராகுல் அப்படிங்கிற நபர்கிட்ட இருக்கு. அந்த ராகுல் வந்து இதை dmk ஐடி விங்கில் சோசியல் மீடியாவில் போட்டு அந்த வீடியோவை பரப்பிட்டு இருக்கான். நான் எஸ்பி அலுவலகத்தில் கொடுத்த அந்த வீடியோங்கிறது எப்படி dmk ஐடி விங்கில் வேலை பார்க்கக்கூடிய ராகுல் அப்படிங்கிற நபருக்கு கிடைச்சது? என்னை அசிங்கப்படுத்தினா நான் அமைதியாயிடுவேன்னு ஷேர் பண்றானா, என்னை திட்டமிட்டு அசிங்கப்படுத்தி இங்க நான் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி வெளியில காட்ட முயற்சிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி வந்து அத்தனை போலீஸ் வந்து மாத்தி மாத்தி தப்பு செஞ்சான் அப்படின்னு சொன்னது தெய்வ செயல் செஞ்சான்னு சொல்றாங்க. பட் அவனை விசாரிக்காம இவனை வந்து இவங்களை வந்து இந்த மாணவி வந்து தொடர்ச்சியா மாத்தி மாத்தி விசாரிச்சதுனால அந்த மாணவி வந்து ஒரு கோவத்தோட உச்சம், கடுப்போட உச்சம், விரக்தியோட உச்சம், எது வேணாலும் சொல்லலாம், போயிட்டு இதை மாதிரி பேசியிருக்காங்க. எனக்கு காவல்துறை மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உண்மையா பார்க்க போனோம் அப்படின்னா இந்த வழக்குல காவல்துறை மேல நமக்குமே நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எந்த காவல் நிலையத்திலையும், அது மகளிர் காவல் நிலையமா இருக்கலாம், எந்த காவல் நிலையமா இருக்கலாம், எஸ்பி ஆஃபீஸாக கூட இருக்கலாம், எல்லா வாசப்படியும் ஏறி இறங்கி அங்க இந்த தெய்வ செயலுக்கு எதிராக எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாங்க. அவன் அமைச்சர் கூட நெருக்கமா இருக்கான். ஸோ அவனை இங்க இருக்கக்கூடிய காவல்துறை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த மாணவி டிஜிபி அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டு இது வரைக்கும் 3 நாள் ஆச்சு. ஆனால் இன்னும் அந்த தெய்வ செயல் மேலே எஃப்ஐஆர் அப்படிங்கிறது போடப்படலை. ஏன் ஒரு சிஎஸ்ஆர் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி கூட அந்த மாணவி கிட்ட அந்த காப்பி அப்படிங்கிறத கொடுக்கல. இந்நேரம் அந்த தெய்வ செயலை அரெஸ்ட் பண்ணி என்ன நடந்தது அந்த மாணவி சொல்றது, இப்போ அந்த மாணவி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால 100% அவனை தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல வேணாம். ஆனால் எடுத்து விசாரிச்சாங்கன்னா எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிடும்ல. ஆனால் காவல்துறை வந்து இன்னும் அந்த தெய்வ செயலை கைது கூட பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பல சந்தேகங்களை இந்த விஷயத்துல எழுப்புது. இந்த ஞானசேகரன் அப்படின்னு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல ஒருத்தன் மாட்டினான்ல, ஸோ அதை மாதிரி இவனை கைது பண்ணா ஒரு பெரிய பூகம்பம் வரும் போல. ஸோ அதனால இதை அழுத்தி பிடிக்கிறாங்களோ.
அந்த மாணவி 20 பேர்னு சொன்னாங்க, அதை தாண்டி பல பேர் வந்து இவனுக்கு பின்னாடி இருப்பாங்களோ, பல பேரை பல அதிகாரிகளுக்கு பல கட்சியில மேலிடத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இவன் இரையாக்கி இருப்பானோ அப்படிங்கிற அளவுக்கு பல சந்தேகங்கள் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல வருது. எப்படியா இருந்தாலும் ஒரு டைம் ரொம்ப ப்ரெஷர் ஆகிறப்போ எஃப்ஐஆர் அப்படிங்கிறத போட்டுருவாங்களே அப்படின்னா போட்டுருவாங்க. நாளைக்கோ நாளான்னைக்கோ எஃப்ஐஆர் அப்படிங்கிறது தெய்வ செயல் மேல போட தான் போறாங்க, தப்பிக்க முடியாது, அவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. பட் ஏன் இந்த எஃப்ஐஆர் போட அந்த தாமதம் நடக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும். அந்த தெய்வ செயல் இருக்கான்ல, அவன் ANTICIPATORY BAIL அப்படிங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பெயில் கிடைக்குது அப்படின்னா இங்க போலீஸ் உடனே தடாலடியா போயிட்டு இதோ கைது பண்ண வரோம் அப்படின்னு போவாங்க. அவன் பார்த்தா அதே பாருங்க நான் பெயில் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இதை மாதிரி ஒரு திட்டமிட்டு ஒரு பெண் விவகாரத்துல இதை மாதிரி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்க. அது திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க. எல்லாத்தையும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது எதிர்காலம் என்ன ஆகும், நம்ம இப்படி போய் நின்னா என்னென்ன பிரச்சனை வரும், இந்த இஷ்யூ முடிஞ்சதுக்கப்புறம் சால்வ் ஆனதுக்கப்புறம் நாம் அந்த ஏரியாவில் வாழ முடியுமா அப்படின்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் அந்த மாணவி வந்து அந்த டார்ச்சர் அப்படிங்கிறது தாங்க முடியாம தான் வந்து மீடியா முன்னாடி இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு திமுக நிர்வாகி எதிர்க்கிறது அப்படிங்கிறது அந்த கவர்மெண்ட்டை திமுகவே எதிர்க்கிற மாதிரி தான். அவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்து அந்த மாணவி இவ்வளோ விஷயங்களை வெளியில சொல்லியிருக்காங்க. பட் காவல்துறை இந்த விஷயத்திலே அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியல. இது கண்டிப்பாக நல்லதுக்கு கிடையாதுங்க. அது யாருக்கா இருந்தாலும் சரி, இவ்வளவு மோசமாக ஒரு விஷயம் போகிறது அப்படிங்கிறது நல்லதுக்கு கிடையாது. இவங்க இந்த விஷயத்தை மூடி மறைக்க மறைக்க தான் நமக்கு சந்தேகம் அப்படிங்கிறது அதிகமாக வருது. இந்த ஞானசேகரனை விட பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் இதில் இருப்பாங்க, அந்த இதுலையாவது யார் அந்த சார் அப்படின்னு ஒரு நபரை தான் தேடணும். இந்த விஷயத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா பல சார்கள் வந்து மறைந்திருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயம் மூடி மறைக்க முயற்சி பண்றாங்க. அதுலேருந்தே நமக்கு பல சந்தேகங்கள் அப்படிங்கிறது வருது. பட் காவல்துறையும் இந்த விஷயத்தை மூடி மறைச்சாங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மாணவி, அந்த பெண், அவனுடைய மனைவி எங்க போவாங்க அப்படிங்கிறது விடை தெரியாத ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல இப்போ தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஒரு முடிவு அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை தமிழ்நாடு காவல்துறை வந்து முறையா எடுத்து விசாரிக்கிறீங்களா இல்லையா? ஒரு மாணவி இல்லை மனைவி அப்படிங்கிறத தாண்டி அவங்க படிச்சுட்டு இருக்க கல்லூரியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய 2ஆம் ஆண்டு மாணவி. ஸோ அந்த அடிப்படையில இன்னும் கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறத காட்டுவாங்கல்ல. ஸோ தேசிய மகளிர் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு காவல்துறை இந்த விஷயத்தை எடுத்து சரியா விசாரிக்கிறீங்களா இல்லையா, ஏன் இன்னும் அந்த தெய்வ செயலை கைது பண்ணாம வச்சிருக்கீங்க, இந்த விஷயத்துக்கு சரியான விளக்கம் அப்படிங்கிறத கொடுங்க, இல்லைன்னா நாங்க வந்து ஜூம் ஓட்டோவா எடுத்து இந்த விஷயத்தை விசாரணை நடத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நாளைக்கு என்ன ஆகும், எப்படி பத்திக்கும் அப்படின்னு தெரியல. இதுல முறையான விசாரணை நடந்தது அப்படின்னா பல சார்கள் வந்து இதில் சிக்குவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறைய அமைச்சர்கள்லாம் இதில் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவன் வந்து கிட்டத்தட்ட இவன் மனைவியவே மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு அனுப்ப நினைச்சான் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எத்தனை மாணவிகளை இவன் ஏமாத்திருப்பான், எத்தனை கல்லூரி மாணவிகள் இவனால் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க, இன்னும் என்னென்ன நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இவனை இன்னும் காவல்துறை கைது செய்யாமல் இருக்கிறது இவன் உண்மையாலுமே பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் தான் அப்படிங்கிற விஷயத்த நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியுது. காவல்துறையே அதை நம்ம வந்து மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக அப்படியே அமைதியாக போக போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் வெடிக்கும். எப்போ வெடிக்கும், இப்போ வெடிக்குமா, அப்போ வெடிக்குமா, யார் இதில் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பெருசாக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தில் வேற ஏதாவது டெவலப்மெண்ட் நடந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்கே இருந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.